அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome back to Nimmy's World. கருப்புளுந்து வச்சு சாம்பார் செய்யப்போகிறோம். வாங்க அந்த சாம்பார் எப்படி செய்யலாங்கிறத நம்ம பார்க்கலாம்.
பாசிப்பருப்பு அரை கப்பு, அளவில் பார்த்திங்கன்னா நூற்றி இருபத்தஞ்சி கிராம் அளவு. கருப்புளுந்து கா கப் அளவு, அளவில் பார்த்திங்கன்னா சிக்ஸ்டி கிராம் அளவு கருப்புளுந்து இப்போ இதோடு சேர்த்துக்கிறேன். ரெண்டு மூணு தண்ணியில் ஃபஸ்ட் நான் அலசி எடுத்துக்கிறேன். மூணு விசில் வந்து வேக வச்சு எடுத்துக்கிறேன். பருப்பை அலசி எடுத்துட்டேன். பருப்பு முழுகிற அளவு வந்து இப்போ நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி வந்து சேர்த்துட்டேன். சேர்த்ததுக்கப்புறம் ப்ரெஷர் குக்கர் மூடி போட்டு மூணு விசில் வந்து நான் வேக வச்சு எடுத்துக்கிறேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா பருப்பு வந்து போட்ட பருப்பு ரெண்டுமே நம்மளுக்கு நல்லா வெந்து வந்திருக்கும். ஓகே, இப்போ நம்மளுக்கு பருப்பு ரெடி ஆச்சு.
ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு நெய்யானது நான் சேர்த்துக்கிறேன். இப்போ இதோட நெய் சேர்த்துட்டு அதோடய வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு நார்மல் குக்கிங் ஆயில் சேர்க்குறேன். இந்த எண்ணெயும் நெய்யும் சுடேறி வரட்டும். எண்ணெய் சூடுனதுக்கப்புறம் கடுகு உளுந்து ஒரு ஸ்பூன் அளவு இப்போ சேர்த்துக்கிறேன். கடுகு உளுந்து பொரிஞ்சு வரட்டும். உளுந்து பொரிஞ்சு வருது. சீரகமானது ஒரு ஸ்பூன் அளவு இதோடு சேர்த்துக்கிறேன். சேர்த்துச்சு சின்ன வெங்காயம் நூற்றம்பது கிராம் அளவு சின்ன வெங்காயம், நாலு வரமிளகாய் இப்போ இதோட நான் சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை கொஞ்சம் இதோட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே இதோட கலந்து விடுறேன். கலந்து வதக்கி விடுறேன். இந்த வெங்காயம் லைட்டாக நம்மளுக்கு வதங்கி வந்தாலே போதும். அந்த அளவு ஃபஸ்ட் லைட்டாக நம்ம வதக்கி விட்டுக்கலாம். எண்ணெயில் வதங்கி வரட்டும். வெங்காயம் லைட்டாக வதங்கி வந்ததுக்கப்புறம் தக்காளி ரெண்டு, மீடியம் சைஸ் தக்காளி ரெண்டு, பச்சை மிளகாய் மூணு காரத்துக்கு இதோட நான் சேர்த்துக்கிறேன். மஞ்சள்தூள் வந்து ஒரு ஸ்பூன் அளவும், மிளகாத்தூள் கால் ஸ்பூன் அளவும் இதோட சேர்த்துக்கிறேன். சாம்பாருக்கு பருப்புக்கு தேவையான அளவு உப்பு இப்போ இதோடய சேர்த்துட்டேன். எல்லாத்தையும் இதில் கலந்துடுறேன். இதில் வந்து தக்காளி வந்து லைட்டாக நம்மளுக்கு வதங்கி வரணும். அந்த அளவு ஃபஸ்ட் நம்ம வதக்கி விட்டு எடுத்துக்கலாம். இது நல்லா தக்காளி இதில் வதங்கி வரட்டும். வதங்கி பார்த்தீங்களா? இப்போ வந்து கொஞ்சோண்டு வந்து தண்ணி சேர்த்துக்க. இந்த கப்பில் வந்து முக்கால் கப் அளவு நான் தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்த்துட்டு அதே கலந்து விட்டுக்கிறேன். இந்த தண்ணியிலேயும் சரி இந்த மசாலா வந்து பச்சை வாசனை போய் வெந்து வரணும். அதுக்காக தண்ணி சேர்த்துருக்கேன். இது நல்லா வந்து வெந்து வரட்டும். இந்த மசாலா சேர்த்து கொதிக்கட்டும். பார்த்தீங்களா? ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மசாலா நல்லா நம்மளுக்கு பச்சை வாசனை போய் வந்துருச்சு. இப்போ அடுத்து வந்து நான் வச்சுருக்க பருப்பானது இப்போ இதோட நான் சேர்த்துக்கிறேன். பருப்பு எல்லாத்தையும் சேர்த்ததுக்கப்புறம் குக்கரில் முக்கால் கப் அளவு தண்ணி சேர்த்து அலசின தண்ணியை வந்து இப்போ இதோட நான் சேர்த்துக்கிறேன்.
சேர்த்துச்சு அதையும் வந்து கலந்து விட்டுக்கிறேன். கொஞ்ச நேரம் இந்த ம பருப்பு மசாலா ஒன்றோட ஒன்று நல்லா கொதித்து வெந்து வரட்டும். உங்களுக்கு தண்ணி கூட வேணும்னா நீங்கள் அதுக்கு தகுந்தாப்புல கூட நீங்கள் தண்ணி சேர்த்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் புளி சேர்க்கறதுனால இப்போ வந்து நான் தண்ணி சேர்க்கலை. இது எல்லாமே நல்லா நம்மளுக்கு ஒரு கொதித்து வரட்டும். கரைச்சி வச்ச புளி வந்து முப்பது எம்எல், அதாவது அளவில் பார்த்திங்கன்னா மூணு டேபிள் ஸ்பூன் அளவு புளி வந்து சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு அதையும் கலந்து விட்டுக்கிறேன். புளி சேர்த்து ரெண்டு நிமிஷம் வந்து நம்ம கொதிக்க விடலாம். கொதித்து புளியோட பச்சை வாசனை போய் நம்மளுக்கு வரட்டும். இடையில நீங்கள் வந்து ரெண்டு மூணு தடவை வந்து இதை மிக்ஸ் பண்ணி விட்டுருக்காங்க. நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஒரு மிக்ஸ் கொடுத்துட வேண்டியதான். அவ்வளோதான், நம்மளுக்கு செம்ம சூப்பராக சாம்பார் வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும்.
கருப்பு உளுந்தும் பருப்பும் வச்சு நம்ம செஞ்ச சாம்பார் வந்து நம்மளுக்கு சூப்பராக ரெடி ஆச்சு. karuppu ulundhu sambar செய்யும்போது நம்மளுக்கு ஹெல்த்தியாகவும் இருக்கும். அதே மாதிரி நம்ம பார்த்தீங்க அப்படின்னா டேஸ்டிவாக இருக்கும். இப்போ எடுத்து பார்க்கும்போது நம்மளுக்கு தண்ணியாக இருக்க மாதிரி தான் இருக்கும். ஆறி வந்துச்சு அப்படின்னா கெட்டியாக இருக்கும். அவ்வளோதான், நம்மளுக்கு செம்ம சூப்பரான எம்மியான டேஸ்டியான கருப்பு உளுந்து வச்சு சாம்பார் ரெடி ஆச்சு. டேஸ்ட்டு நீங்களும் ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.